ஹலோ பிரதர், உங்கள் நேமு?
வினோத்.
எங்கேருந்து வரீங்க?
திருவண்ணாமலை தான், லோக்கல் தான்.
Tiruvannamalai தான். இப்போ என்ன வேண்டுதல் இதுங்க?
ஆண் குழந்தை பிறந்துட்டா அண்ணாமலையாருக்கு தொட்டில் கட்டி போகிறதா வேண்டுதல்.
எப்போ வேண்டிக்கிட்டீங்க?
ஒன் இயர் ஆகுது.
ஒன் இயர் ஆகுது. பா ஆண் குழந்தை பிறந்தாச்சா?
நிறைவேறி. ஆ, thank you.
வாழ்த்துக்கள். குழந்தை முகத்தை காமிங்க.
அந்த சைடு அந்த சைடு.
பேர் என்ன வச்சுருக்கீங்க?
Pranav.
Pranav. இந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேறின பிறகு பார்த்திங்கன்னா கரும்பில் தொட்டில் கட்டி இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மாட வீதியை சுற்றி வருவாங்க. தாய் தந்தை மற்றும் அவங்க குடும்பத்தார் யார் வேணால் அப்படியே மாற்றி மாற்றி சுற்றி கூட்டிகிட்டு வராங்க. இது தேர் திருவிழா அப்போ பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ளே போயிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள், உள்ளூர் மட்டும் கிடையாதுங்க, உள்ளூர்லேருந்து வெளியூர் வெளி மாநிலத்துலேருந்து கூட வந்து இந்த மாதிரி நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. இந்த மாதிரி தேர் திருவிழா அப்போ நீங்கள் வந்துட்டிங்கன்னா போதுங்க, நாலு கரும்பு ஆறு கரும்புன்னுட்டு அங்கே இருக்கிற மக்களே பார்த்திங்கன்னா எல்லாம் செட்டாக வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அப்படியே வாங்கிக்கிட்டு அங்கே முன்னாடி போனீங்கன்னா நிறைய மக்கள் இதுக்காகவே பூஜை செய்யறதுக்காகவே ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு பூஜை பண்ணி அப்படியே தொட்டிலில் குழந்தைய போட்டு அப்படியே சுற்றி வரலாங்க. அன்றைக்கி அந்த தேர் திருவிழா அப்போ பார்த்திங்கன்னா அந்த மாட வீதியை சுற்றி எங்கே பார்த்தாலும் இந்த தொட்டில் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க குழந்தை பிறக்கணும்னு வேண்டிப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், சில பேர் பெண் குழந்தை வேணும், சில பேர் ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நிறைய வேண்டுதல் வைப்பாங்க. அவங்க நே வேண்டுதல் நிறைவேறின பிறகு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைக்கி மாட வீதியை சுற்றி அந்த கரும்பு தொட்டில தாங்க இருக்கும். இத்தனை பேரோட வேண்டுதலை அண்ணாமலையார் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த வல்லாள மகாராஜாவுக்கு ஒரு குறை இருந்ததுங்க. அவருக்கு குழந்தை கிடையாது. ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தார். அப்போ அண்ணாமலையார் என்ன சொல்கிறாருன்னா, நானே உனக்கு குழந்தையாக இருந்து உன்னுடைய கவலையை போக்குறேன்னாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேண்டி அண்ணாமலையாரிட வேண்டிப்பாங்க. அவங்களுடைய குறைகளை போக்கி அண்ணாமலையார் அருள்வார் அப்படிங்கிறது ரொம்ப நம்பிக்கைங்க.